வருகின்ற காலத்தில் நீங்க பார்ப்பீங்க. அதை தாண்டி நண்பர்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
இந்த அவிநாசி
இப்படி வரணும், இப்படி வரணும்.
அத்திக்கடவு திட்டம் சரியாக நிறைவேற்றப்படலை. அதனால 20ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நீங்க அறிவிச்சிருந்தீங்க. அதற்கு இடையில அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து சில விளக்கங்களை கொடுத்திருந்தாரு. அந்த உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட வேண்டும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருந்தாரு.
ஆனா முத்துசாமி என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்கன்னா, தனிப்பட்ட ஒரு மனிதனாக அவர் மீது மரியாதை இருக்கக்கூடிய மனிதன் நான். கட்சி எல்லாருமே முத்துசாமி அண்ணன் மேல மரியாதை இருக்கு. நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் மிக்க அரசியல், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லைங்க. முத்துசாமி அண்ணனே நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை ஏற்றுக்குவார். எவ்வளவு டிலேங்கண்ணா, எவ்வளவு டிலே, எத்தனை முறை தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. 2021 நான் போன முறை நண்பர்கள்ட்ட நான் அறிவிச்சேன். எவ்வளவு டிலே. இன்னைக்கு முத்துசாமி
பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
அது வந்து அவர் ஒரு இதுக்காக சொன்னது.
வயது இல்லை.
தலைவர் வந்து என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் இந்த கட்சியில் ஒரு முடிவாக இருக்கும். அதனால் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவை பண்ணக்கூடாது. நம்ம இது நடக்குதா நடக்கலையா அப்படின்ட்டு உரிய நேரத்தில் எல்லாமே பண்ணுவாங்க. உதயநிதி சொல்கிற பதிலை நீங்கள் கேட்குறீங்க. ஏன் நாங்கள் எல்லாருமே உதவியாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம், அப்புறம் ஏன் இதை சொல்லிகிட்டே இருக்கிறீங்கன்னு அவர் சொல்கிறார். அதனால் இது நல்லது நடக்கும். அது வந்து இந்த நாட்டுக்கு நல்லதாக இருக்கும், எங்கள் கட்சிக்கும் நல்லதாக இருக்கும். காணொலி காட்சி மூலமாக செயல்படுத்தப்படும்.
அது தண்ணி
தலைவர் வந்து ஃபாரின் டூர் போகிறத பற்றி அதை இதோடு சேர்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். அது தனி, இது தனி.
இல்ல, அவர் முதல்வர்கிட்ட அவர் பெரும்பாலும் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, முதல்வர்கிட்ட தேதி வாங்காம இவங்க வந்து எப்படி சொல்றாங்க, இவ்வளவு பெரிய திட்டத்துக்கு வந்து பிளான்.
எங்களுக்கு நம்பிக்கை, எங்கள் தலைவர் வந்து சொன்னால் அடுத்த நாள் செய்வாருங்கிற நம்பிக்கை, அதை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். ஆயிடுச்சுன்னா அங்கங்கே அடைச்சிக்குது. அதை இப்போ டெஸ்ட் பண்ணி இப்போ வந்து ரெடி ஆகிருக்காங்க. இந்த வேலைகள் அவங்க சொல்லியா நடந்தது?
இந்த மாதிரி காரணங்கள் சொல்லி தள்ளி தள்ளி போட்டு இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாமே போயிடும்னு பயம் இருக்கிறதா அண்ணாமலை தான் சொல்றாரு.
காரணங்கள் இல்லைங்க. அதை இது இல்லை, உங்க அரசியல் கட்சிகள் சொல்லுகிற காரணம் அது. இங்கே வந்து இதில் உட்காந்து பார்த்தாங்கன்னா தெரியும். நான் கூட தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்கிறோம். ஏன் அதெல்லாம் செய்யலை அவங்க? அதனால் இதில் இருக்கிற நிலைமைகளை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். தண்ணி வந்து இப்போ வந்து காவேரியில் பேக் வாட்டர் வந்தது, பெருசாக பண்ணிட முடியும்னு நினச்சோம். ஆனால் அது போயாச்சு. அதே மாதிரி காளிங்கராயனில் தண்ணி வந்து நமக்கு கொஞ்சம் மிச்சாச்சு, அது பெருசாக கிடைக்கும்னு நினச்சோம். இப்போ மழை வந்து இப்போ 2-3 நாளாக இல்லை. மறுபடியும் அங்கே காளிங்கராயனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா நாங்கள்? அது இதெல்லாமே சேர்த்து தான் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அத்தனை வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அங்கே போய் பார்க்க சொல்லுங்கள். 1045 குளத்துக்கும் தண்ணி விட்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு போன தண்ணியும் அங்கே கொஞ்சம் தேங்கி இருக்கு. போய் பார்க்க சொல்லுங்கள். அதை
பாஜக
எங்களுக்கு இருக்கிற நிலைமை தெரியும். நாங்கள் வந்து காவேரியிலிருந்து தண்ணி இதுக்கு மேலெல்லாம் வந்து வராது, அதை பேக் வாட்டர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியும் அவங்களுக்கு. அதே மாதிரி காளிங்கராயனில் இப்போ கொஞ்சம் மிச்சம் ஆயிருக்கு, இங்கே மழை பெஞ்சு அங்கே போனதுனால. இந்த மழை வந்து மறுபடியும் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த தண்ணி மறுபடியும் கூடுதலாக கொடுக்க வேண்டியது. அப்புறம் நாங்கள் திடீர்னு திறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, 4 நாள் திறந்துட்டு ஏன்டா நிறுத்தினேன்னு கேட்பாங்க. அதனால தான் இதெல்லாம் யோசிக்கிறோம். நாங்கள் வந்து எங்கள் அதிகாரிகள், நாங்கள் ஃபீல்டு இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை அடிப்படையாக வச்சு தான் பண்ண முடியும். அவங்க தான் அதை வந்து முழுசெல்லாம் வந்து நீங்கள் அதை கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிறத தான் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டோம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாளைக்கு நாளான்னைக்கு நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு இந்த 15 நாளைக்கு நம்ம சமாளிக்க முடியுமா, அப்படி ஓரளவு கொடுத்து சமாளிக்க முடியும்னாக்கா நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நாங்கள் டேட்டை சொல்கிறோம்.
அவரு 30ஆம் தேதி சார் ஒரு நிமிஷம் சார், அத்திக்கடவு முடிச்சிடறேன் சார். 30ஆம் தேதிக்குள்ள நாங்கள் வந்து திறந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனால வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்ல இல்ல எங்களுக்கு தேதி அறிவிக்காவிட்டால் நாங்கள் திட்டமிட்ட மாதிரி 20ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
இல்லை, அவர் 20ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் 15ஆம் தேதி வாய்க்காலில் தண்ணி திறக்கிறோம். 25ஆம் தேதியிலிருந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு தெளிவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனாக்கா அதை வந்து நாளைக்கோ நாளான்னைக்கோ எங்களுடைய அதிகாரிகள் இவ்வளவு தண்ணி இருக்குங்கிறத கால்குலேட் பண்ணிவிட்டு இதை இத்தனை நாளைக்கு கொடுக்க முடியும், இத்தனை நாள் பிரேக் ஆகும், அதுக்கு பின்னாடி சீப்பேஜிலிருந்து நம்ம கொடுக்க முடியுங்கிறத எங்களுக்கு ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அது பரவாயில்ல கொடுத்துருங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருவாங்க.
டென்டேட்டிவ் தேதி அறிவிச்சாக்கா வாபஸ் வாங்கணுன்றாரு.
அதனால் அது பரவாயில்ல, நாங்கள் டேட் அப்புறம் அறிவிக்கிறோம்.
மீண்டும் அரசியல் சார்பில் மீண்டும்.
பிஜேபியோடைய.